வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ரொம்ப ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான உங்கள் எல்லாருக்குமே அருள் தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தான் அம்மா சொல்ல போகிறேன். ஏற்கனவே நேரலையில் வந்து அம்மா சொல்லியிருப்பேன். ரொம்பவும் எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ரொம்ப வருஷம் ஒரு கனவு நடக்காமையே இருந்தது, அது இப்போ நடக்க போகுது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட நான் பகிர்ந்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் என்ன ஒரு விஷயம், என்ன ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி அப்படின்னு சொன்னால், வாராகி தாய்க்கு, அதாவது நாகபுரத்தில் வீற்றிருந்து உங்கள் எல்லாருக்குமே எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய மக்களுக்கு கூட ஒரு வேண்டுதல் கடிதத்தின் மூலமாக பல அருட்களை அள்ளித்தரக்கூடிய நம்ம நாகபுரத்து நாகலட்சுமி வாராகி தாய்க்கு திருக்கல்யாண வைபவம் நடக்க போகுது. அதுவும் என்னைக்கு அப்படின்னா, அம்மாவுக்கே உகந்த அற்புதமான ஆஷாட நவராத்திரி விழா நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில வரக்கூடிய ஜூலை நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அம்மாவுக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்க இருக்கு. நீங்க எல்லாருமே அம்மாவுடைய இந்த திருக்கல்யாணத்துல கலந்துக்கிட்டு அம்மாவினுடைய பேரருளை பெற்றுக்கணும். இது சாதாரணமா எங்கேயோ ஏதோ ஒரு தெய்வத்துக்கு திருக்கல்யாணம் அப்படின்னு இல்லாம, உங்களுடைய தாயா, உங்களுடைய உறவா, உங்களுக்கான அருட்களை அள்ளி கொடுத்த தாய் நாகலட்சுமி வாராகி அம்மனுக்கு ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்னா நம்ம வீட்டு விசேஷமா நினைச்சு எல்லாருமே கலந்துக்கிட்டு அம்மாவுக்கு நன்றியோடு கருணையோடு அம்மாவினுடைய பேரருளை பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அருளாசியை நம்ம எல்லாருமே பெற்றிருக்கோம் இல்லையா? அந்த பெற்றிருந்தக்கூடிய அந்த அருளாசிக்கான ஒரு நன்றியா அம்மாவை வந்து அன்னைக்கு தரிசனம் பண்ணணும். அன்னைக்கு அம்மாவுடைய பேரருள் உங்க எல்லாருக்குமே கிடைக்கணும். சாதாரணமா இல்லை, தாய் வந்து கருணையின் வடிவம், அன்பின் வடிவம். அம்மா தனக்கு திருக்கல்யாணம் நடக்கிற அதே நேரத்துல எல்லா பிள்ளைங்களுக்குமே மாங்கல்ய பலம் கூடணும். மாங்கல்யம் திருமாங்கல்யம் திருக்கல்யாணம் நடக்காதவங்களுக்கு எல்லாம் திருக்கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி அம்மா அருளாசி புரியறதுக்கு அன்னைக்கு அமோகமா ரொம்ப வந்து ஒரு அருளோடு உயிரோடு வீற்றிருக்கக்கூடிய அந்த தருணம் அந்த நான்காம் தேதி ஆசாட நவராத்திரியான நிறைவு நாள் அன்று நம்மளுடைய நாகபுரத்துல நடக்க இருக்கு. ரொம்ப இந்த விசேஷத்தை பத்தி நான் நிறைய சொல்லணும், ஆனா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். அம்மாவுக்கு சிவவாத்தியத்தோடு மங்கள வாத்தியத்தோடு அம்மாவுக்கு ரொம்ப விசேஷமா அறுசுவை அன்னதானத்தோடு நடக்க இருக்கு. பக்தர்களாகிய உங்களுக்கும் வந்து அம்மா நிறைய ஒரு மடி நிறைய புது பொருட்களை கொடுத்து அவங்களுக்கும் நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும் அப்படின்னு அம்மா கேட்டிருக்காங்க. அதே போலதான் நம்ம செய்ய போறோம். இந்த நாகபுரத்துக்காக எந்த ஒரு விசேஷம் நடந்தாலும் பிள்ளைங்களினுடைய மன நிறைவும் பிள்ளைங்களுடைய அருள் நிறைவும் இருக்கணும் அப்படின்னு அம்மா நினைப்பேன். அதே மாதிரி தான் இந்த முறையும் உங்களுக்கும் மாங்கல்ய பலம் கூட்டுவதற்கான எல்லா விஷயங்களையும் அம்மா இந்த ஒரு சிறப்பான நாள்ல கொடுக்க இருக்காங்க. திருமணம் நடக்காம இருக்கிறவங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா இருக்கிறவங்க, இந்த மாதிரி மாங்கல்ய பலம் கூடணும்னு நினைக்கிறவங்க, ஜாதகத்துல தோஷம் இருக்கிறவங்க, இப்படி எல்லா பிரச்சனைகள்லையும் மாட்டி சிக்கல்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த விசேஷமான ஒரு நாள்ல நாகலட்சுமி வாராகி தாயினுடைய பேரருளை பெற்று நீங்க நலமோடு வளமோடு வாழணுன்ற அருளாசியோடு உங்களுக்காக அம்மா வரவேற்கிற. முதல் தடவையா உங்க எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன், எல்லாரும் அம்மாவுடைய திருக்கல்யாணத்துக்கு வாங்க. வந்து அம்மாவினுடைய பேர் அருளையும் அழகான தரிசனத்தையும் பெற்று அம்மா உங்களுக்கு எல்லாம் கொடு கொடுக்க சொன்ன அந்த சிறு சீர்வரிசைகளையும் பெற்று செல்லணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். எல்லாரும் வாங்க, அம்மாவுடைய திருக்கல்யாணத்துல கலந்துக்குங்க. இந்த விசேஷம் மறுபடியும் சொல்றேன், வெள்ளிக்கிழமை, அதாவது ஜூலை நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில ஏழு மணியிலிருந்து பதினொன்றரை வரைக்கும் நடக்க இருக்கு. தவறாம கலந்துக்குங்க. வெளியூர்ல இருந்து வர்றவங்க காலையில ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பி வர்றது கஷ்டம். முதல் நாளே நீங்க கிளம்பி நாகபுரத்துக்கு வரலான்ற தகவலையும் நான் சொல்லிக்கிறேன். பிறகு முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் சீர் கொடுக்கணும் அப்படின்றது என்னோட எண்ணமாக இருந்தாலும் முன்பதிவுங்கிறது வெளியூர்கார பிள்ளைங்க கொஞ்சம் பதிவு பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வெளியூர்ல இருந்து வர்ற பிள்ளைங்க உங்களுடைய ஊர் பேரு, உங்களுடைய பேரு, அதை வந்து நீங்க பதிவு கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். பதிவு பண்ணவங்க அத்தனை பேருக்குமே அம்மாவினுடைய சீரோடு அருளும் நிறைந்து கிடைக்கும்ன்றத மன மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி ரொம்ப நன்றி. இந்த ஒரு அற்புதமான அழகான ஒரு செய்தியை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல பெரிய மகிழ்ச்சி எனக்கு. எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.